மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள உருக்குத்தியம்மன் துணையோடு எஸ்பி நண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேலியா, ஐயன் வெள்ளத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
கை தட்டுங்க
சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
போட்டிய வீரர்கள் போட்டிய
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை வருவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது Jallikattu,
இதை யாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையா கோவில் அல்லாமல் உள்ள
காஞ்சிப்பட்டு பெண் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் இருக்கின்ற எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட வேலியா, ஐயன் வெள்ளத்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சி கருப்பையா பிரதீசர் சார்பாக பிள்ளையார் வேந்தர் கைதட்டி வீட்டியர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையார் வேந்தர் சி கருப்பையா சதீஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா. அப்ப கமிட்டி சேர்ந்துட்டா ஜப்துல் பகுதியில் உட்காந்துருங்க. யார் எந்திரிக்காம ஆரவாரம் பண்ணாம உட்காந்துருங்க போங்க. எந்திரிச்சாங்கன்னா கம்பம் வச்சுருங்க.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
நாம விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள
புலிக்குத்தி அம்மன் நிலையாடு எஸ்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, கைத்தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போச்சு.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் பட்டம் மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
பிள்ளையார் என்ற களத்திலே காலையின் சில்லு சில்லுக்கின்ற
சில சிலைக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சில்லு துளிக்க ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினர் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றது. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்துவிட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுதல் தேடியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா இருந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இதற்கு அடுத்தபடியாக அன்புதலை பாத்திரக்கடை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக ஜருகனி எஸ்கே வேகேந்திரன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பல்லவர் குழு வீரர்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் மாவட்ட எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார் மதுரை மாவட்டம் மணப்பட்டி பெரியசாமி ஈஸ்வர பாண்டிய அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்ணின் மைந்தர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் வேந்தார் மாவீரன் கரண் துணையோடு ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசோதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
காலையும் சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, தற்சமயத்திலே ஆடி களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி சுரேஷ் அவர்கள் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கள்ளர் அல்ல புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
அறிவு மிக்க வீரர்களா? தாவவிட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி வீரட்டில் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கிட்டு.
பிள்ளையாரத்தில் மண்ணிலே காலையும் சிறு சிரிக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்புதலை மாத்திரைக்கடை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக சலுகை எஸ்.கே. ஏகே பிரதர்ஸ் அவரது அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் வீரர்கள் அப்ப மெடிக்கல் செக்கப் வந்திருக்கா. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி ஈஸ்வர பாண்டி பெரியசாமி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் வேந்தர் மாவீரன் கரண் துணையோடு ஐயனார் வீரர்கள். அப்ப ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காலையா,
பள்ளத்தில் யூட்டம்மா இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா,
சத்தமில்ல ஆட்ட வீரம் குறைந்து ஏங்கா
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிலை
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழன் மாதட்டி மாட்டம்
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
பிள்ளையார்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வருகின்ற 18/8/2024 அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் அருகாமையில் உள்ள சருகணியிலே மாவட்ட வடமாடு வந்து பெருமையோடு நினைவு வருகின்றார். கை தட்டி சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா வருகின்ற 18/8/2024 அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் அருகாமையில் உள்ள சருகணியிலே மாவட்ட வடமாடு மஞ்சு சிறையா ஊரிலே மாவட்ட வடமாடு மஞ்சு எடுப்பீர்கள் என்று பெருமையோடு நடைபெற்றுக் கொள்கின்றார். கை தட்டி சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கம் அருளை தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டினா
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அது முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு வீரட்டு,
பாவமிட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு வீரட்டு. ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கல்லல் அருகாமையில் இருக்கின்ற
புலிக்குத்தி அம்மன் துணையோடு
எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வருகிற
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் நம்பிக்கை பாத்திரக்கடை தங்கராஜ் சார்பாக எஸ்கே வேங்கர் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி ஈஸ்வர பாண்டி பெரியசாமி அவர்கள் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் வேந்தர் மாவீரன் கரண் துணையோடு பிள்ளையார் வேந்தர் ஐயனார் குழு வீரர்கள். அப்படியே ஆயத்தப்படுத்திருந்தா
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலவில் ஊட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை ஒம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
மாலை வேளையிலே காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான அட்டா,
அதுதான் வட மஞ்சி வீரட்டா.
அஞ்சு இரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குத்து
இந்த பிள்ளை இருந்த மண்ணிலே காலையும் சில சிலுகின்றது.
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமையிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடர் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்க போன வருஷம் கூட பெண்கள் போய் சவுண்ட் வந்து தாண்டி சுத்தரா வரலையே, துணக்கமா இருக்கு. எல்லாரும் கைகளை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசனை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ,
சிறப்புமிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் இந்த வாட்டி உட்கார்ந்து மாடு வெட்டி ஆரம்பிச்சிருவேன்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலம்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்கணம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்கணம் இல்லை. இது வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும்,
வெற்றி இல்லா நெஞ்சம் துள்ளி தாடா.
கடைசி 5 நிமிடம்.
கடைசி
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையோ,
அப்படியே கவனிக்கோங்க. கைதட்டுங்க, சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டதா?
காலங்கள்
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையோ. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்க வாத்துங்க? கை தட்டுங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
லாஸ்ட் பார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன,
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காஞ்சிப்பட்டி
அவரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கல்லல் அருகாமையில் இருக்கின்ற புலிக்கொத்தி அம்மன் துணையோடு
SPA நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு
அண்ணே எந்திரிச்செல்லாம் எப்படி முட்டி
கை தட்டி சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ். கடைசி 3 நிமிடம்,
கடைசி
3 நிமிடம்.
கை தட்டுங்க.
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஊட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
போட்டியா, இது என்னையா போட்டி?
எங்க வாசிடுவா?
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. வேற எத்தனை வாங்க பண்றாங்க. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் காஞ்சிபட்டி காலை வெற்றி பெறுகிறது.